அனைவருக்கும் வணக்கம். சில நேரங்களில் வார்த்தைகளை விட மௌனம் வலிமை வாய்ந்ததாக இருக்கிறது. மௌனமாக இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை கடந்து போகலாம். அதுக்கு 5 வழிமுறைகளை நாம பார்க்கலாம். 1. கோபம் வரும்போது மௌனமாக இருக்க பழக வேண்டும். கோபிக்கிறதால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்காது. நல்ல நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, உறவுகள் நிலைக்காது. கோபத்தால நிறைய தேவையில்லாத வார்த்தைகளை நீங்கள் நினைக்காமலே உங்கள் வாயிலிருந்து வரும். அது எல்லோரையும் காயப்படுத்தும். கோபம் என்பது ஒரு விஷம். 2. ஒரு விஷயம் உங்களுக்கு முழுசா தெரியல அப்படின்னா அந்த நேரத்துல மௌனமா இருங்க. நமக்கு தெரியலையே, எல்லோரும் தப்பா நினைப்பாங்களே அப்படின்னு நீங்க ஏதாவது தெரியாததை பேசினா மத்தவங்க முன்னாடி நீங்க தான் முட்டாளாக்கப்படுவீங்க. அதனால எதுவுமே பேசாம அமைதியா இருந்து கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். 3. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா மௌனமா இருங்க. உண்மை எதுன்னு தெரியாம காதுல கேட்டது அனுமானத்தை வச்சு தப்பா எடை போடாதீங்க. அந்த மாதிரி நினைச்சீங்கன்னா அது காலத்துக்கும் மாறாது. 4. யாராவது உங்ககிட்ட வந்து அழுது அவங்களோட துயரங்களை சொல்லும் பொழுது அந்த நேரத்துல மௌனமா இருங்க. ஏன்னா அவங்க உங்ககிட்ட அறிவுரையோ ஆலோசனையோ கேட்டு வர்றது இல்ல. அவங்களோட மனபாரத்தை உங்ககிட்ட இறக்கி வைக்க தான் வந்திருக்காங்க. அந்த நேரத்துல எதுவுமே பேசாம இருந்தீங்கன்னா அவங்களுக்கு மனசு ஆறுதலா இருக்கும். 5. மற்றவர்கள் உங்களை கேலி செய்யும் பொழுதும் அவமரியாதை செய்யும் போதும் மௌனமா இருங்க. உங்களுடைய தோற்றத்தை வச்சு நீங்க பேசுறத வச்சு ஒருத்தவங்க உங்களை கேலி செய்யறாங்கன்னா அவங்களோட நோக்கம் என்னன்னா உங்களை கோபப்படுத்துறதும் உங்களை நீங்களே தாழ்வா நினைக்கணும் அப்படிங்கிறதும், அடுத்து நீங்க எதுவுமே செய்யக்கூடாது, எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். நீங்க இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல கோபப்படாம மௌனமா இருந்தீங்கன்னா அவங்களோட தவற அவங்களே உணர்ந்துக்கிடுவாங்க. நான் சொன்ன இந்த 5 சூழ்நிலைகளிலும் மௌனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரும் சிக்கலில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் சீக்கிரமாக விடுபடலாம். இனி ஒரு நல்ல கருத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.